எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்க? நான் உங்கள் villageammani பேசணுங்க. ஏனுங்க இந்த வீடியோவில் நானும் சிவன் மகளும் ரெண்டு பேரும் சேர்ந்துங்க ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகள் எந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா டக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க, நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க அப்படின்னு. அந்த வார்த்தையோட வழி என்னன்னு அந்த வீட்டில் இருக்கிற பெண்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த பெண்கள் எந்த மாதிரியெல்லாம் வேலையை செய்கிறாங்க, என்ன மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அது நான் அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ என்னை விட என்ன மாதிரி நிறைய பெண்கள் இல்லத்தரசிகள் இதை விட இன்னும் ஒரு மடங்கு வேலை கூட செய்வாங்க. ஆனால் அவங்க அந்த வார்த்தை எந்த அளவுக்கு அவங்கள காயப்படுத்துதுங்கிற மாதிரி நாங்கள் ஒரு பதிவு போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், வில்லேஜ் அம்மனியை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அப்படின்னு நாலு சொல்லிட்டு போகிறோம் வேணுங்க. சரிங்க, நானே பேசிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா? குறிப்பான ஒரு விஷயம், இதில் சில வேலைகள்லாம் விட்டுருப்பேன். அதாவது இந்த மாவாட்டுறது, வீடு கூட்டுறது, பாத்திரங்கள் வருது, அந்த மாதிரி இது வந்து ஒரு ஃப்ளோலேயே போயிட்டு இருந்துக்கிட்டு அந்த வேலையில விட்டுட்டேன். ஆனால் அதெல்லாம் எக்ஸ்ட்ரான வேலைங்க, அதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் ஒரு பொண்ணு வந்து தன் குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடத்திட்டு கூட இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சும்மா இருக்கிறங்கிற வார்த்தை வந்து அது ரொம்ப அவங்கள காயப்படுத்துங்க. தயவு செஞ்சு அந்த வார்த்தை யாரும் சொல்லாதீங்க. இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லைங்க. சில பேர் அப்படி சொல்லும் போது அவங்க மனசு நிறைய வேதனைப்படுது. அந்த பெண்கள்னால அந்த அந்த அதை வந்து சொல்ல முடியல. நான் சும்மா இருக்கிறேன்னா, நான் சும்மா 4 நாள் படுத்துட்டு அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதை அவங்களால வெளிப்படுத்த முடியல. அதனால் எல்லா பெண்களோட சார்பாகவும் இந்த villageammani பேசுகிற யார் மனசையும் இது புண்படுத்துறதுக்காக இல்லை, யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, நானே பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, அம்னிக்கா,
அட வாங்கண்ணே,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பழத்துக்குள்ள?
இரு இரு சத்த வந்துடுறேன், இரு. மயில் ரெக்கை எடுத்துட்டு இருக்கிறேன். அது அட நம்ம கோயில் யாராவது காவடி நம்ம ஊர்ல இருந்து போகுது.
என்னத்துக்கு இத்தனை மைல் இருக்க?
அப்ப அந்த காவடிக்கு மயில் ரெக்கை வேணும்.
சரி
இரு சத்த இரு, நான் மேல வந்துடுறேன்.
வாங்க வாங்க,
இங்கிருந்து பேசினா காது கேட்காது.
மொல்ல மொல்ல பார்த்து வா.
ஆஞ்சாமி பார்த்தா வரோனே. சரி, அப்படியே எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சோம்னா காவடி கொடுக்கறக்கு ஆகும் பாரு. எப்படி இருக்குது?
ஆ, அதெல்லாம் ஜம்முன்னு தான் இருக்கு.
ஜம்முனுக்குதா? ஒரே ஒரு நிமிஷம் இரு. இதுல ஒரு மயில் ரெக்க வேண்டாம். சத்த நவுறாக்கட்டால நான் அப்படியே உட்கார்றேன்.
உட்கார்றியா?
ஆமா கண்ணே,
பரவாயில்லையேக்கா, நல்லா நிறையாவே கிடச்சிருச்சாட்டு மயிலிறகு.
ஆங்கண்ணே, ஏதோ நம்ம 5-6 எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோ, உழுகு உழுகு எடுத்து வைப்பேன்.
ஆ
அப்படியே ஆடுகிறது மேய்க்கும் போது அங்கங்க தெரியுமா, பார்த்து எடுத்து போய் கோயிலில் வச்சோம்னா ஏதோ காவடி கட்டிட்டு போவாங்க சாமி.
ஆ,
அதான்
சரி சரி சரி, சும்மா தானே இருக்குது, இதில் என்னத்தை போய் எடுத்து வைக்கிறதுல இருக்குது.
என்ன சொன்ன இன்னொருக்கா இன்னொரு தடவை கேளு கண்ணு.
அட சும்மா தானே இருக்கிற, எடுத்து வச்சா என்ன ஆயிர போகுதுன்னு கேட்டேன். என்ன இப்போ தப்பாக கேட்டு போட்டேன்?
சும்மாவா?
ஆ
இது நீ மட்டும் இல்லை சாமி, நிறைய பேர் குடும்பத்தில் இருக்கிற இஸ்திரி, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை பார்த்து அப்படிதான் கேட்குறீங்க, சும்மா இருக்கிறேன் சும்மா இருக்கிறேன்னு. சரி, நான் ஒரு வேச்சு ஒன்றரை கிட்ட கேட்கறேன், அதுக்கு நீ சரியா பதில் சொல்றியா?
கேளு, நான் சொல்கிறேன்.
நீ எத்தனை மணிக்கு எந்திரிப்ப?
நான் என்ன வேலைக்கு போகிறதுனால காத்தால ஒரு 7 மணிக்கு எந்திரிப்பேன்.
7 மணிக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு சமைச்சு வச்சுட்டு அப்புறம் நீ வேலைக்கு போவேன்.
ஆமாம்.
மறுபடியும் பொழுதோட வருவேன், சமைச்சு வைப்பேன், சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் வேலைக்கு போகணும்ல.
கண்ணே, நான்
ஒவ்வொரு நேரம் பார்த்தீங்கன்னா வந்து கடையிலேயே வாங்கி சாப்பிட்டு போட்டு கம்முன்னு படுத்துக்க வேண்டியதுதான்.
கடையில கூட பரவாயில்லையே, நீ கொடுத்து வச்ச மகராசி தான்.
ஆம்.
நான் தெரியாம தான் கேட்கறேன். இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லட்டுமா?
சொன்னா தானே தெரியும்.
காத்தால 5 மணிக்கு எந்திரிக்கணும், சரியா?
ஆ.
இன்னும் 5 மணிக்கு அலாரம் வைப்பேன். ஆனா நான் 4:50க்கே எந்திரிச்சிருவேன்.
சரி.
5 மணி அலாரத்துக்கு முன்னாடி நான் எந்திரிப்பேன். எந்திரிச்சு போட்டு சட்டு புட்டுன்னு பல்லு விளக்கி போட்டு வந்து பாலை காய்ச்சி காப்பி வச்சு போட்டு பிள்ளைங்களுக்கு சோறு வைக்கணும், சமைக்கணும். என்ன சொல்ல போனால் சாப்பாடு, ரசம், பொரியல், குழம்பு இப்படி எல்லாமே வைக்கணும். சாதாரணமாக விஷயம் கிடையாது. இதெல்லாம் வச்சு போட்டு அவங்கள எழுப்பி அவங்களுக்கு மேலே அவங்கள ரெடியாகி திருப்பி மறுபடி வந்து அவங்களுக்கு டிஃபன் சோறு போட்டு விட்டு இன்னும் ஸ்நாக்ஸ் போட்டுருக்காங்களா, வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றிக்கிறாங்களா, டவல் எடுத்து வச்சுக்கிறாங்களா, இத்தனையும் நாங்கள் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து போட்டு நாங்கள் மாடு கன்று வேறு வச்சுக்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம்.
இதுக்கிடையில புள்ளவா எனக்கு 6:30 மணிங்கும் போது டைம் டேபிள் சாப்பாடு போட்டு வைக்கணும். ஏன்னா அவங்க சோறு போட சொல்லுவேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இத்தனையும் போட்டுக்குவாங்க. நமக்கு வயிறு கம்முன்னு இருக்குமா? நம்ம பெத்த வயிறு வயிறு எரியுமில்ல, ஐயோ பிள்ளைங்க நல்லா சாப்பிடலையேன்னு. அதனால நான் சோறு எப்போ நான் தான் போட்டு வைப்பேன். டிஃபனுக்கு போட்டாலும் நான் தான் போடுவேன், தட்டில் சாப்பிடனாலும் நான் தான் போடுவேன். அதை அவங்க சாப்பிட்டு வர்றதுக்குள்ள நான் போய் மாடு கண்ணெல்லாம் கட்டிட்டு வந்து பஞ்சை போட்டு புண்ணாக்கு ஊற்றி அதுங்களுக்கு தீவனத்தெல்லாம் போட்டு மறுபடியும் அதை பிடிச்சி உள்ளே கட்டிட்டு திருப்பி வந்து அவங்களை கொண்டு போய், அது எத்தனை மணிக்கு 7, 7:15க்குள்ள பஸ் வந்துரு. அந்நேரத்தில் காத்தால எந்திரிச்சு போய் நான் அவங்களை கொண்டு அங்கே விட்டுட்டு வந்து திருப்பி வந்து மாட்டுக்கு பயிர் இருக்கணும், பொழுதோடத்துக்கு மறுபடி பஞ்சு போட்டு அலாசோன்னு இத்தனை வேலை இருக்குது. இதுக்கு இடையில
சரி சரி சரி, கொஞ்சம் மூச்சு விட்டு பேசு.
மூச்சு விடுறதுல சாமி, நீங்க சும்மா இருக்கு சும்மா இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கு எவ்வளவு வலி வேதனை இருக்கு தெரியுமா? இதுக்கிடையில நல்லது கெட்டதையும் நாங்க போய் பார்க்கணும். இதுக்கிடையில உனக்கு தெரியும் நான் மட்டை ஓட்டிட்டு இருக்கிறது, பாக்கெட் ஓட்டிட்டு இருக்கிறது தெரியுமில்ல?
ஆமாம்.
அதுக்கிடையில அதையும் பார்க்கணும். பொழுதோட உங்க மாமா எங்கேயாவது உழவுக்கு போயிட்டாருன்னா ஆட்டை நான் தான் மேய்க்கணும். மறுபடியும் புள்ள பையனை பொழுதோட கூட்டிட்டு வரணும். திருப்பி நாய்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும், கோழிக்கு தீவனம் போடணும், பூனைக்கு சோறு வைக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் மாடுங்களுக்கு தண்ணி கட்டி திருப்பி மாட்டை உள்ள கொண்டு போய் கட்டணும். மறுபடியும் அந்திக்கு வந்தோடனே தண்ணி பார்த்து போட்டு நான் தோசையோ உப்புமாவோ எதை செய்யணும் அதை போய் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அக்காடா நான் அப்படி உட்காரும் போது எப்படி இருக்குன்னு தெரியுமா எங்க வலி வேதனையெல்லாம்? இது தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம நம்ம பேர் என்ன சொல்றீங்க, நீ வீட்டுல சும்மா தான் நக்கிற, நீ வீட்டுல சும்மா தான் நக்கிற. ஏனுங்க சும்மா இருக்கிறது அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாதுங்க. நீங்க சும்மா இருந்து பார்த்தா தெரியும். முக்கியமான ஒரு விஷயம், தப்பா நினைச்சுக்காதீங்க. அண்ணனுங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நம்ம சும்மா இருக்கும்போது ஒரு நாளாவது சரி இன்னைக்கு நான் படுத்துட்டேன்னு வைங்க, என்ற வண்ணாடி போய் ஏனுங்க மாமா ஒரு டம்ளர் காப்பி தண்ணி போட்டு வாங்கன்னு சொன்னு வச்சுக்கோங்க. போவாரு, அம்மணி பால் இவடத்தால் இருக்குது, காப்பி தூளை விட அப்புறம் சர்க்கரை எங்க இருக்குது, டீ தூள் எங்க இருக்குது, இதுக்கு சிவனே நமக்கு எப்படி தோணு, நம்மளே எந்திரிச்சு போய் பேசாம ஒரு டம்ளர் காப்பி தண்ணி வச்சு குடிச்சுக்கலாம்னு தோணு இல்லையா? சரி நாங்க ஒரு நாள் படுத்துட்டோம், நீங்க போய் ஒரு நாள் சமைச்சிட்டா நீங்க சமைக்க முடியுமா உங்களால?
ம், அது எப்படி?
இல்ல யோசனை பண்ணி பார்க்கோனே. நீங்க உங்களால வந்து இப்பயும் சொல்றேங்கன்னு தப்பா யாரையும் நான் சொல்லல. குடும்ப ஸ்திரீகளை வந்து யாரும் சும்மா இருக்கிற சும்மா இருக்கிறேன்னு சொல்லாதீங்க. அது எவ்வளவு பெரிய வலி வேதனை தெரியுமா உங்களுக்கு?
அக்கா, நான் என்னக்கா பண்ண? ஒரு பேச்சுக்கு தானக்கா சொன்னேன்.
சாமி பேச்சு, அட பேச்சு கூட சொல்லாதீங்க கண்ணே.
அதுக்கு ஏக்கா நீ இவ்வளோ வேசனப்படுற?
நான் இன்னும் சொல்லட்டுமா?
சொல்லு.
பொண்ணுங்களுக்கு மாசத்துல 3 நாள் இருக்கு தெரியுமா?
ஆ.
எல்லாத்துக்குமே தெரியும். இந்த காலத்துல நண்டு சிண்டுல இருந்து எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நேரமெல்லாம் வந்து உண்மையாலுமே நமக்கு சோறு தண்ணியே வேண்டாம், சிவனேன்னு ஓரமா படுத்தா போதுன்னு இருக்கு. ஆனா படுக்க விடுறீங்களா நீங்க எல்லாம் சொல்லு? அப்பதான் சோத்தாக்கு, மீனாக்கு, கறியாக்கு, குழம்பு வை, அதை பண்ணு இதை பண்ணுன்னு எத்தனை வலி வேதனை அந்த டைம்ல. உண்மையாலுமே என்னடா பண்றதுங்கிறக்காக. ஆனா நாங்க அதுக்காக எங்களால முடியல, நாங்க படுக்கிறதும் இல்லை. சரி வேற வழி இல்லை, ஏன்னா வயிறுக்கு ஏன் முயன் கத்து உடனே எதுக்கு போய் அதையும் செஞ்சு வச்சுட்டு நாங்க வந்து அப்படின்னு உட்கார்ந்தாலும் விட மாட்டேங்கிறீங்க. அந்த துணி துவைக்கணும், இந்த துணி துவைக்கணும், அதை பெட்ஷீட் வாய் வரைக்கும் அலசுன்னு எத்தனை வேலை அந்த 3 நாள்ல போட்டு எங்களை பாடா படுத்தி எடுக்கிறீங்களா? பொம்பளைங்க அந்த டைம்ல எல்லாம் கோவப்படத்தான் செய்யறாங்க. ஏன் கோவப்படுறாங்க? கோவப்படுற காரணம் என்ன? ஏன்னா அவங்கனால வந்து அந்த ஏன் கோவப்படுறாங்கன்னா இதுதான் காரணம். அவங்கனாலே முடியாது இல்ல சாமி, அது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா அந்த டைம்ல அந்த உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒரு 100 ஊசி வச்சு அப்படியே சதக்கு சதக்குன்னு குத்துனா எப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு அந்த டைம்ல. ஆனா அது யாரு சொன்னா புரிஞ்சுக்கிறீங்க? இன்னும் முக்கியமான விஷயம், இந்த பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட போய் கேளுங்க. ஆப்ரேஷன் பண்ணி சில தடவை குழந்தை எடுத்திருப்பாங்க. முதுகுல ஊசி போட்டது செத்த நேரம் வீட்டை குமிஞ்சு கூட்டினாலே அவங்களால வலி தாங்க முடியாது. ஆனா அந்த வலியெல்லாம் கூட நாங்க பொருட்படுத்தாம உங்களுக்கு வீட்டுக்கு வேணுங்கிற அத்தனையும் நாங்க செஞ்சு கொடுத்துட்டு அப்படின்னு ஒரு நாள் ஒரு பொழுது உட்காந்துட்டா என்ன சும்மாவா உட்காந்துட்டுக்கிற, ஏன் உனக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு மனசுக்குள்ள எத்தனை வலி வேதனை இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அதனால ஒன்னே ஒன்று சொல்றேனுங்க, தயவு செஞ்சு யாரையுமே நீ வீட்டு சும்மா தான் இருக்கிறேன்னு மட்டும் சொல்லாதீங்க. அந்த வலி வந்து நீங்க கன்னத்துல பலார்னு அரையிறதை விட அந்த வலி அதிகமா இருக்கு. சரிங்களா? புரிஞ்சுதுங்களா?
அம்மனி அக்கா, கொஞ்சம் கையை மட்டும் காட்டு, நீட்டு கொஞ்சம்.
எதுக்கு சாமி?
இந்த கையை காலா நினைச்சு கேக்குற, தெரியாம கேட்டு போட்டா அம்மணி.
அப்படி இல்லை கண்ணு, இது வந்து எல்லாருமே இப்படி நிறைய பொண்ணுங்க வந்து அவ்வளோ வேதனைப்படுறாங்க சாமி, வேற ஒண்ணும் இல்லை. சரியா? இனிமேல் எப்பயுமே அந்த வார்த்தை யாரும் கேட்காதீங்க. அவங்களால முடிஞ்சா கண்டிப்பா செய்வாங்க, முடிஞ்ச உதவுங்க. அந்த டைம்ல எல்லாம் முக்கியமான சொல்ல போனா அந்த 3 நாள் டைம்ல போது கொஞ்சம் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அவங்களால சமையல் கட்டுக்கு ஹெல்ப் பண்ண முடியலன்னு பரவாயில்லைங்க, செத்து போய் அவங்க பக்கத்துல உட்காந்து கையை கொஞ்ச நேரம் பிடிச்சி தோல்ல கொஞ்ச நேரம் அப்படி பக்கத்துல நீங்க உட்காந்தீங்கன்னா போதும், அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி யாருமே நிறைய பேர் பண்றது இல்லை. என்ன சொல்ல போனா அவங்க வழியவே யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. சரிங்களா? அதனால யாரும் இப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயங்க, villageammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? வரணுங்க, நான் உங்க வில்லேஜ் அம்மனிங்க.